இந்த KELT 9b அப்படின்னு பேர் வைக்கப்பட்ட இந்த நட்சத்திரத்தை சுற்றி வரக்கூடிய அந்த exoplanet அப்படிங்கிறது அதோடைய நட்சத்திரத்திலேருந்து கிட்டத்தட்ட 0.03 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் அதோடைய நட்சத்திரத்திலேருந்து இந்த கிரகம் சுற்றி வந்துட்டு இருக்கு. அண்ட் இது கூட நம்ம ஜூபிட்டர் மாதிரியான ஒரு கேஸ் பிளானட் தான், வாயுக்கள் நிறைஞ்ச ஒரு கிரகம் தான். அந்த வகையில் வியாழனோட கம்பேர் பண்ணும்போது இந்த டிஸ்டன்ஸை நீங்கள் எளிமையாக புரிஞ்சுக்கமே சொல்லணும்னா, நம்ம வியாழன் கிரகம் அப்படிங்கிறது நம்ம சூரியன்லேருந்து 5.2 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸில் இருக்குது. அப்போ இது 0.03 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ்னால் எவ்வளோ க்ளோஸாக அதோடைய நட்சத்திரத்து பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். சரி, நம்ம ஜூபிட்டர் மாதிரியும் சொல்லிட்டேன். அப்போ ஜூபிட்டர் மாதிரினா இதில் இருக்கக்கூடிய அந்த கேசஸ், அந்த வாயுக்கள் அப்படிங்கிறது என்ன மாதிரியான காம்போசிஷன்ஸை கொண்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, சயின்டிஸ்ட்டுங்க இப்போதைக்கு இதில் ஹைட்ரஜன், அதுக்கப்புறம் டைட்டானியம், அயன் வைப்பர் இந்த மாதிரியான வாயுக்கள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடைய நட்சத்திரம் அதிகப்படியான வெப்பத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஸ்டாராக இருக்கிறதுனாலையும், இந்த கிரகம் அது நட்சத்திரத்துக்கு மிகவும் நெருக்கமாக இருக்கிறதுனாலையும், ப்ளஸ் அதோடைய அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறுகள் காரணமாக இந்த கிரகத்தோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. இதுவரைக்கும் நம்ம கண்டுபிடிச்ச எக்ஸோ பிளானட்டுகளில் ரொம்ப ஹாட்டஸ்டான ஒரு எக்ஸோ பிளானட்டுகளில் இதுவும் ஒன்று. இதுக்கு காரணம் அந்த கிரகத்தோடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 4500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்குது. நம்ம சூரியனோட மேல்பரப்பு டெம்பரேச்சரே 5500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டது தான். இது ஆல்மோஸ்ட் நம்ம சூரியனோட மேல்பரப்பு டெம்பரேச்சருக்கு 70-75% ஒத்து போகிற அளவுக்கு இந்த கிரகத்தோடைய மேல்பரப்பு டெம்பரேச்சர் இருக்குது. இதை பார்க்கும்போது இது நட்சத்திரமா இல்லை ஒரு கிரகமாங்கிற கன்ஃபியூஸே நமக்குள்ளே வருது இல்லை. அப்போ இதை கண்டுபிடிச்ச சயின்டிஸ்ட்டுங்களுக்கு எவ்வளோ பெரிய அதிர்ச்சி இருந்திருக்கும்னு நினச்சி பாருங்க.